ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து மெட்டீரியல் எவ்வளோ செலவாகும்னு பார்க்கலாம். ஸோ மெட்டீரியல் ஃபஸ்ட் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு இரநூத்தம்பது பேக் தேவைப்படும். ஒரு பேக்கோட ப்ரைஸ் நம்ம முந்நூற்றம்பது ரூபா போடுறப்போ தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸ்டீல் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கேஜி, அதாவது ரெண்டே கால் டன் தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா போடுறப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் வந்து ஸ்டீலுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கு. ஸோ பிரிக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டாயிரம் கல் தேவைப்படும். ஒரு கல்லுடைய ப்ரைஸ் வந்து ஒரு ஒம்பதாயிரம் ரூபா போட்டுக்கலாம். ஸோ கல்லுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எழுபத்தாறாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேம்பர் கல் எடுத்துக்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து M sand. So M sand பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒம்பது யூனிட் தேவைப்படும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஒரு யூனிட் எடுக்கிறப்ப நமக்கு வந்து எம் சாண்டுக்கு மட்டும் வந்து ஒரு நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து P sand. So P sand பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி எம்எம் அக்ரிகேட், அதாவது ஜல்லி. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா போடுறப்ப நமக்கு வந்து இந்த எட்டு யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தி ஆறாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி எம்எம் அக்ரிகேட். இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு யூனிட், அதாவது பிசிசி ஒர்க் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா போடுறப்போ மூணு இன்ட்டு நாலாயிரத்தி ஐநூறு போடுறப்போ நமக்கு வந்து ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஒன்றரை ஜல்லிக்கு தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவல். ஸோ கிரேவல் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ் வந்து ஒரு மூவாயிரரூவா எடுக்கிறப்போ நமக்கு வந்து ஒரு முப்பத்தி ஆறாயிரரூவா வந்து கிரேவலுக்கு மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டைல்ஸு. டைல்ஸில் நம்ம வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேஸ்டேஜோடு சேர்த்து ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். அதாவது ஐநூறு ப்ளஸ் ஒரு நூறு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வந்து எழுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ்க்கு மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ப்ரைஸ் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ஒரு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படும். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிச்சனில், அது போக பாத்ரூமில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ இது கிரைனைட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா இருக்கக்கூடிய கிரைனைட் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினையாயிரரூவா பார்த்தீங்கன்னா கிரைனைட்டுக்கு மட்டும் தேவைப்படும். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் மேடை, அது போக பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் முன்னாடி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வுட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் நம்ம வந்து தேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். So main door and main frame ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரேஞ்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் பொறுத்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேக்கு என்ன யூஸ் பண்ண போகிறோம் அதை பொறுத்து வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூமுக்கான டோரு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூமுக்கான டோர் அண்ட் நிலவு ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினையாயிரம் இருக்கக்கூடிய ரேஞ்ச் எடுத்துக்கலாம். ஸோ இது நாம ரெடிமேட் தான் யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ். ஸோ இங்கே நம்ம வந்து ஒரு அஞ்சு விண்டோ எடுத்துக்கலாம். ஒரு விண்டோவோட ப்ரைஸ் நாலாயிரரூவா போடுறப்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபதாயிரரூவா வந்து விண்டோஸ் மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட்டுக்கான டோர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டாய்லெட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் பிஹெச் இருக்கிற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இதுக்கு ஒரு நாலாயிரரூவா போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டிலேட்டர். ஸோ வெண்டிலேட்டர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெண்டிலேட்டர் தேவைப்படும், ஒரு மூவாயிரம் ரேஞ்ச் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்டிங்க்கான மெட்டீரியல் காஸ்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பதாயிரம் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ பெயிண்டிங் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ப்ளம்பிங்க்கான மெட்டீரியல் காஸ்ட்டு. ஸோ ப்ளம்பிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பதாயிரம் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும் ஆவரேஜாக. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் காஸ்ட்டு. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஏழு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா வந்து லேபருக்கான காஸ்ட்டு. ஸோ இங்கே நாம வந்து ஃபஸ்ட் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா construction லேபர் காஸ்ட், அதாவது மேஸ்திரி கூலி ப்ளஸ் அது போக பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் இதெல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி முப்பது ரூபா ரேஞ்சு விடுறப்போ நமக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் வந்து construction லேபருக்கு போயிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டைல்ஸ்க்கான லேபர் காஸ்ட்டு, ஃப்ளோரிங் வால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ஆறுநூறு ப்ளஸ் ஒரு முந்நூறு, ஸோ தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு இருபது ரூபா ரேஞ்சில் வந்து ஒட்டருக்கு விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினெட்டாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டுக்கு வந்து நமக்கு வந்து இங்கே நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் ஒட்ட போகிறோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வந்து வாங்குவாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆறாயிரரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிக் அண்ட் ப்ளம்பிங் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே ஃபுல்லாக வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரேஞ்சில் விடுறோம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்படிங்கிறப்ப ஒரு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தேவைப்படுற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் வந்து பாயிண்ட் ரேட்டில் விடுறப்ப கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நான் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்ட்டுக்கான காஸ்ட்டு. ஸோ இதுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து இருபதாயிரரூவா தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து கார்பெண்டருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபதாயிரரூவா தேவைப்படுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதர் காஸ்ட். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த மாதிரி இதர செலவுக்கு வந்து இருபதாயிரம் போயிடும். ஸோ டோட்டலாக வந்து லேபருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். So total labour plus material ரெண்டுமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து பதினோரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்குது. ஸோ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போடுறப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு, நியர்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா septic tank, compound, approval cost இந்த மாதிரி வரும். செப்டி டேங்க் சம் ரெண்டுக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு லட்ச ரூபா தேவைப்படுற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லிட்டர்ஸ் பொறுத்து வந்து அமௌண்ட் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து காம்பவுண்ட் வால். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபா போயிடும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி எவ்வளோ இருக்குது இடம் அதை பொறுத்து வந்து நம்ம காம்பவுண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் காஸ்ட் வந்து ஒரு முப்பதாயிரம் வந்து அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா காஸ்ட் இதெல்லாம் தவிர நமக்கு வந்து மற்ற இந்த பேவர் பிளாக் இந்த மாதிரி மற்ற ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினையாயிரரூவா வந்து போயிடும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மட்டும் நமக்கு வந்து ஒரு ரெண்டே கால் லட்சம் தேவைப்படுற மாதிரி இருக்கும்.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லேபர் ப்ளஸ் மெட்டீரியல், அது போக எக்ஸ்ட்ரா காஸ்ட் எல்லாமே ஆட் பண்ணுறோம். நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதிமூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கான பதிமூணு லட்சங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான காஸ்ட் தான். என்ன மெட்டீரியல் செலக்ட் பண்ண போகிறோம், என்ன பிராண்டில் யூஸ் பண்ண போகிறோம், நம்பர் ஆஃப் வால்ஸ் எவ்வளோ வருது, building கோட பிளான் எப்படி இருக்குது, ஸோ எலிவேஷன் எப்படி நம்ம வந்து பண்ண போகிறோம், ஸோ அதை பொறுத்து வந்து அமௌண்ட் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த ஏரியா இருக்கிற லேபரை பொறுத்து வந்து அமௌண்ட் வந்து வேரி ஆகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.